ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு ஞான களஞ்சியம் பகுதியில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அற்புதமான ஞான முத்துக்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். சோ முதலில் பத்ரிஜி அவர் தகவல், இன்றைய தகவலை நாம் பார்ப்போம் மாஸ்டர்ஸ். இந்த தகவலை இன்னைக்கு சார் வந்து ஒங்கோல்ல இருந்து 12th October 2016 எழுதியிருக்காங்க. நாம ஒவ்வொரு நாளும் இப்போ Soul Lessons and Soul Purposes அப்படின்ற புத்தகத்துல இருந்து 22வது பாடத்தை நாம பார்த்துட்டு இருக்கோம். என்ன பாடம் அதுனா, Waste no time. In your relationships, be on time and mindful of your intentions while respecting the needs and desires of other people. Value their priorities as your own, although imposing your perspectives and will on others may appear to get you what you want, it will not work in the long run. You have all the time you need to accomplish anything true and meaningful that you desire, but you do not have a moment to waste. This does not mean that every moment has to be about creating high octane results. Sometimes the most effective thing you can do is nothing. அதனுடைய தமிழாக்கம்: உங்கள் உறவுகளில் மற்றவர்களின் தேவைகள் மற்றும் விருப்பங்களை மதிக்கும் அதே வேளையில் சரியான நேரத்தில் உங்கள் நோக்கங்களை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் முன்னுரிமைகள் உங்கள் சொந்த முன்னுரிமைகளுக்காக மதிக்கவும். உங்கள் கண்ணோட்டங்களையும் விருப்பத்தையும் மற்றவர்கள் மீது திணிப்பது நீங்கள் விரும்புவதை பெறுவது போல் தோன்றினாலும் அது நீண்ட காலத்திற்கு வேலை செய்யாது. நீங்கள் விரும்பும் உண்மையான மற்றும் அர்த்தமுள்ள எதையும் சாதிக்க உங்களுக்கு எல்லா நேரமும் இருக்கிறது. ஆனால் வீணாக்க ஒரு கணமும் உங்களிடம் இல்லை. ஒவ்வொரு கணமும் உயர்ந்த நிலையை நோக்கிய முடிவுகளை உருவாக்குவது பற்றியதாக இருக்க வேண்டும் என்று இது அர்த்தப்படுவதில்லை. சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் பயனுள்ள விஷயம் எதுவும் இல்லை.
ஸோ மாஸ்டர்ஸ், இது இன்னைக்கு பத்ரி சார் நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொடுத்திருக்கிற மெசேஜ். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த நேரத்தை நாம வீணாக்க கூடாது அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நாம என்ன பார்த்தோம் நேத்திக்கு, இதனுடைய நேத்தியோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம். என்ன பார்த்தோம் நாம? இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வர்றதுக்காக தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு ஒரு இன்குபேட்டருக்குள்ள, இந்த உடல் அப்படின்ற ஒரு இன்குபேட்டர் மாதிரி, அதாவது நாம என்ன சொல்றோம், காப்பகம் அப்படின்னு சொல்றோம்லே, அதுக்குள்ள தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கு. அப்ப நமக்கு அது அந்த ஆன்மா இந்த உடலுக்குள்ள இருக்கிறது அப்படின்றது நமக்கு ஒரு பரிசு தானே. இந்த நாட்கள் எல்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு பரிசு. அப்ப இந்த பரிசை நாம எப்படி உபயோகப்படுத்தணும்? அழகா அதை நாம ஒழுங்குமைப்படுத்திக்கணும். எப்படி கரெக்டா இதுக்கப்புறம் இது பண்ணணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு நாம எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி ஒழுங்குமைப்படுத்தி நாம வாழணும். அப்ப அந்த மாதிரி வாழும்போது நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்மளுடைய இதய விருப்பங்களுக்கு நாம ஃபர்ஸ்ட் விருப்ப முன்னுரிமை கொடுத்து அதோட நாம ஒத்து போகணும். அதோட எல்லா வேலைகளையும் நாம செய்யணும். எப்ப நாம அது கூட வேலை செய்யறோமோ அது சரியா பயன்படுத்துற மாதிரி. அதுவே நாம நமக்கு பிடிக்காத விஷயங்கள்ல, கவலை தர்ற விஷயங்கள்ல வருத்தப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி மனக்கசப்பு, நம்பாத விஷயங்கள் மேலையும் நாம நம்ம நேரத்தையும் செலவு செய்யும் பொழுது அதை நம்மளால திரும்பி பெற முடியுமா? திரும்பி பெற முடியாது. ஏன்னா இந்த ஆன்மா வளரணும் அப்படின்னு சொன்னா, அது நாம இருக்கிற நிலையில இருந்து உன்னத நிலைக்கு போகணும் அப்படின்னா நாம இந்த நம்மளுடைய அந்த நோக்கத்தை நாம நிறைவேற்றணும். ஆன்மா என்னமோ அழியாததுதான், ஆனா அதுக்குன்னு நாம ஒரு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே நாம பரவாயில்ல பரவாயில்லன்னு இந்த மனக்கசப்புகள்ல நாம வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? நாம மறுபடியும் மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து போய்கிட்டே இருக்கோம். அதனால நாம நம்ம இந்த என்ன சொல்றது, பெயின் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வீணாக்குறதால நம்ம இந்த பாடத்தை மறுபடியும் கத்துக்கிறதுக்காக மறுபடியும் வரணும், மறுபடியும் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணணும், அந்த வலியை நாம அனுபவிக்கணும், நாம அந்த துன்பம் அப்படின்றத நாம நீட்டித்து கொண்டே போகிறோம். அப்ப அந்த மாதிரி நீட்டித்து போகும்பொழுது என்ன ஆகுது? மறுபடியும் கசப்பான வாழ்க்கை, மறுபடியும் வாழணும் அப்படின்னு அது இன்னும் அதிகமா நமக்கு தோணும். அப்ப நம்மளால உணர முடியாது நம்மளுடைய நோக்கத்தை எதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி. சோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நேத்திக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம அந்த மரணத்தோடைய வாசலுக்கு போறதுக்கு முன்னாடியே நாம எதுக்காக வந்திருக்கோம், அதை சரியா நாம முடிச்சோமா இல்லையா அப்படின்றத நம்மள செக் பண்ணிக்க சொல்றாங்க. அது எப்படி நம்மளுடைய அந்த நேரத்தை நாம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற நம்மள நாமே செக் பண்ணிக்க சொல்றாங்க. ஏன்னா அங்க திரும்பி போனதுக்கு அப்புறம் நாம எப்படியும் பார்ப்போம், ஆனா அங்க பார்க்கும் பொழுது நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதனால இப்பவே நீங்க அதை சரியா பாருங்க, பாத்துக்கோங்க எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதே சமயத்துல நாம இப்படி இருக்கிறதால நம்ம மற்றவங்களுடைய அந்த நேரத்தை கூட நம்ம வீணாக்க கூடாது. ஏன்னா நம்மளை சுத்தி வந்திருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தானே வந்திருக்காங்க. சோ அவங்களுடைய நேரத்தை கூட நாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடகடன் கத்துக்கிட்டு நம்ம முன்னேறணும் இல்லையா? இப்ப டியூஷன் மிஸ் வீட்டுக்கு வர்றாங்க, டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க பசங்களுக்கு. அப்ப அந்த பசங்க கத்துக்கணும். அப்ப மிஸ் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லி தரேன், உங்க பசங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க, என்னுடைய டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகுது, உங்க பையன்ட்டயே எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, மத்த பசங்களுக்கு நான் எப்ப சொல்லி கொடுக்கறது அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளை சுத்தி வந்திருக்கவங்க நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிற நிலையில நம்ம அவங்களுடைய நேரத்தை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு அவங்க ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ஒப்பந்தங்களை நாம இந்த உலகத்துல செஞ்சுக்கிறோமோ அந்த நாம மீறக்கூடாது, மிக்சட் மெசேஜஸா நாம கொடுக்க கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாம இங்க இருக்கிற வாழ்ற இந்த நாட்கள் அப்படின்றது எப்படிப்பட்ட நாட்கள் அப்படின்னா பொன் போன்றது. அந்த பொன் அப்படின்றது எவ்வளவு விலை மதிப்பானது இல்லையா? அப்ப அந்த விலை மதிப்பை நாம எப்படி அந்த வளத்தை நாம யூஸ் பண்ணிக்கணும், கரெக்டா யூஸ் பண்ணணும் இல்லையா? சோ நம்மளுடைய வளங்களையும் நம்ம சரியா யூஸ் பண்ணணும், மத்தவங்களுடைய வளங்களையும் நாம சரியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகா நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம மத்தவங்க வளங்களை கூட நம்ம சரியா யூஸ் பண்ணல அப்படின்னா சுயநலம்னு பெயராம். அதுக்கு கூட நம்மளுடைய வளங்களை நாம மற்றவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா சுயநலம்னு தெரியும். ஆனா இந்த இடத்துல கூட பாருங்க, இது கூட சுயநலம் அப்படின்னு நமக்கு எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா அவங்க நமக்காக சொல்லி கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுடைய டைமையும் அவங்களுடைய வளங்களையும் நம்ம வேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும், நாம இங்க செல்ஃபிஷா இருக்கோம், சுயநலத்துல இருக்கோம். ஏன்னா நாம நம்மளுடைய அந்த சந்தோஷத்துக்காக இந்த பௌத்திக வாழ்க்கையில நம்ம சந்தோஷம் அப்படின்னு எதை நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுக்காக நாம பாடுபட்டுட்டு இருக்கோம். அதனால நாம அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்ம உறவுகள்ல அவங்களுக்கு என்ன தேவை, எப்ப தேவை, சரியான நேரத்துல நாம அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்காக நாம நிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பௌத்திக வாழ்க்கையில நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது, ஆன்மாக்கு இம்பார்ட்டன்ஸ்ன்னு நம்ம பேசுறோம். ஆனா இங்க அந்த சரியான நேரத்துல அந்த ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா நமக்கு, அந்த நேரத்துல சரியான நேரத்துல நம்ம டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணி அந்த நேரத்துல அவங்களுக்காக இருக்கணும். அதே சமயத்துல நம்மளுடைய நோக்கங்களை கூட நாம நினைவுல வச்சுக்கணும். நாம வச்சுக்கிட்டு நாம சரியா அதை செயல்படுத்தணும். ஏன்னா நாம மத்தவங்களுக்காகவே போயிட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்மளுடைய அந்த நோக்கத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடுவோம் இல்லையா? நம்ம இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்ப நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். எந்த இடத்துல நம்மளுடைய தேவை இருக்கு, எவ்வளவு நேரத்துக்கு நமக்கு தேவை இருக்கு, அந்த நேரத்தை கூட நம்ம பார்த்து அவங்களுக்காக நம்ம செலவு செய்யணும். ஏன்னா அதே சமயத்துல எல்லாருமே நாம சொல்றதையே கேட்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அது வந்து திணிக்கிற மாதிரி நாம மத்தவங்களுடைய விஷயங்களுக்கும் நாம கொடுக்கணும், அவங்களுடைய விருப்பத்துக்கும் நாம கொடுக்கணும். இப்ப நமக்கு நாம சொல்றது அவங்க கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா தோணும். நான் சொல்றதெல்லாம் கேட்கறாங்கப்பா, ரொம்ப பெரிய விஷயம் இது அப்படின்னு நம்ம சொல்றோம், நம்ம அவங்கள வற்புறுத்துறோம், அவங்க செய்யறாங்க. ஆனா அது வந்து ரொம்ப காலத்துக்கு நீட்டித்திருக்காது. நமக்கு அந்த சந்தோஷம் அப்படின்றது ரொம்ப காலத்துக்கு இருக்காது. அதுவே நம்ம அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஃபுல் டைம் அந்த சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா நம்ம செக் பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நம்ம சொல்றதெல்லாம் மத்தவங்க கேட்கும்போது தற்காலிகமா தான் இருக்கும். ஆனா அது அவங்களுடைய அந்த உறவு, நம்ம கூட இருக்கிற அந்த உறவும் தற்காலிகமா தான் இருக்கும். ஆனா ரொம்ப காலத்துக்கு போட்டுச்சுன்னா, இவங்க என்ன ஹிட்லர் மாதிரி எப்ப பார்த்தாலும் அவங்க சொல்றதையே நம்ம செய்யணும்னு சொல்றாங்களே, எப்பதான் இது ஃபினிஷ் ஆகும், ஏதோ ஒரு 2 நாள் செஞ்சோம்னா ஓகே, எப்பவுமே இப்படியே இருக்காங்களே அப்படின்னா நமக்கு ஒரு ஃபீல் வருது இல்லையா? அது அந்த ஃபீல் வரலன்னா ஓகே, வருது அப்படின்னா நாம அந்த இடத்துல நாம நம்மளுடைய அந்த டைமை நாம அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாம விரும்புற எல்லா விஷயங்களையும் திணிக்கவே கூடாது. நாம சாதிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாம சாதிக்கணும். நாம அந்த நேரத்தை ஒரு கணம் கூட நம்ம வீணாக்க கூடாது. ஏன்னா நமக்கு எல்லா டைமும் இருக்கு. ஆனா அதே சமயத்துல நம்ம வேஸ்டும் பண்ணக்கூடாது. இந்த பிறவி இல்லைன்னா அடுத்த பிறவியில சாதிக்கலாம் அப்படின்னு ஓகே, பட் அதே சமயத்துல நம்ம வேஸ்ட் பண்றது அப்படின்றது தப்பு. ஏன்னா அதுக்கு டைமே கிடையாது நமக்கு. ஏன்னா நம்ம எவ்வளவு ஃபாஸ்டா முன்னேறோமோ அவ்வளவு ஃபாஸ்டா நமக்கு தான் நம்ம சீக்கிரமா இந்த பாடங்கள் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிருவோம். அப்பதான் உயர்ந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். அண்ட் அதே மாதிரி நாம ஒவ்வொரு கணம் கூட அந்த உயர்ந்த நிலையை நோக்கி அந்த முடிவுகளை நாம எடுக்கும் பொழுது, அதுக்கு சார்ந்த விஷயங்களை எடுக்கும் பொழுது நமக்கு ஓ இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், இதுதான் நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம போயிட்டே இருப்போம். அப்ப எப்பவுமே அதுக்கே ஓடணுமா அப்படின்ற ஒரு தோன் நமக்கு வரும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் இதுதானா அப்படின்னா சம்டைம்ஸ் நாம எதுவுமே பண்ணாம சும்மா இருக்கிறத விட பயனுள்ளதா தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதுதான் ரொம்ப பயனுள்ளதா. எப்பவுமே ஓடிக்கிட்டே இல்லாம சில சமயத்துல நம்மள நாம ஒரு அடி பின்னாடி எடுத்து வச்சு சைலண்டா எதுவுமே பண்ணாம உட்காரணும். அதுதான் தியானம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நாம ஓடிக்கிட்டே இருப்போம், இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கொஞ்ச நேரத்துக்கு வச்சு பக்கத்துல வச்சுட்டு எதுவுமே செய்யாம நாம உட்கார்றோம் பாத்தீங்களா? நத்திங், எதுவுமே பண்றது கிடையாது நம்ம. இப்ப அது கூட ஒரு அற்புதமான விஷயம்தான். இப்ப நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இந்த தியானம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் பல விஷயங்கள் நாம வந்து ஓடிட்டே இருப்போம் நம்ம வாழ்க்கையில. அந்த விஷயங்களுக்கு கூட தேவை எவ்வளவோ அவ்வளவுக்கு தான் நாம ஓடணும்.
அந்த விஷயங்களை செய்யாம இருக்கும் பொழுது கூட நமக்கு அந்த வித்தியாசம் அப்படின்றது தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வித்தியாசத்தை தான் நாம பார்த்து நாம கற்றுக்கொள்ள வேண்டும் இங்க. ஏன்னா ஒவ்வொரு கணமும் நமக்கு இந்த பொன் போன்றதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டே இருந்த நைட் அண்ட் டே சில பேர் வந்து காலையில இது பண்ணணும், ராத்திரியில இது பண்ணிடணும், காலையில மறுபடியும் இதை பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கு அந்த கேப் அப்படின்றதும் இருக்கணும். நான் எதுவுமே பண்ணாம இருக்க கூட கத்துக்கணும் அப்படின்றத கூட நமக்கு அது பெரிய விஷயம் அப்படின்றத கூட நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சோ எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இல்லையா இன்னைக்கு இந்த தகவல்ல நமக்கு. எப்படி நம்மளுடைய அந்த நேரத்தை உபயோகப்படுத்தணும், எவ்வளவு தூரத்துக்கு நம்ம உபயோகப்படுத்தணும், யாருக்கெல்லாம் உபயோகப்படுத்தணும், அதே சமயத்துல நாம திணிக்க கூடாது, நம்மளுடைய அந்த விருப்பங்களை மற்றவங்க மேல திணிக்க கூடாது. நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்மளுடைய விருப்பத்துக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள செய்ய சொல்றதுன்றது திணிக்க கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு எவ்வளவு தூரம் அந்த ஃப்ரீடமையும் கொடுக்குறாங்க, மறுபடியும் ஃபாலோவும் பண்ண சொல்றாங்க. நமக்கு ஒவ்வொரு கணமும் நமக்கு அந்த கைடன்ஸ் அப்படின்றது எவ்வளவு அழகா கொடுக்குறாங்க பாருங்களேன். சோ இதுக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுவாத்தியாயம் அப்படின்றது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சார் சொல்லுவார், பத்ரி சார் எப்பவுமே நமக்கு வலியுறுத்துவார், தியானம் இம்பார்ட்டன்ட், சுவாத்தியாயம் இம்பார்ட்டன்ட், சஜ்ஜன சாங்கத்தியமும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவார். தியானம் இம்பார்ட்டன்ட் நமக்கு தெரியுது, இதுக்கு மறுபடியும் நமக்கு எதுக்கு சுவாத்தியாயமும் சஜ்ஜன சாங்கத்தியம்னா எதை எவ்வளவு தூரம் பயன்படுத்தணும், என்ன கிடைக்கும் அப்படின்றது நமக்கு சில புத்தகங்களை படிக்கும் பொழுது கிடைக்குது இல்லையா? அதுக்குதான் அந்த சுவாத்தியாயம். சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம இதை கேட்ட விஷயத்த நம்ம மத்தவங்களோட டிஸ்கஸ் பண்றோம். ஓ, இன்னைக்கு காலையில நான் இது கேட்டேன், இது எவ்வளவு தூரம் எப்படி நம்ம அப்ளை பண்றது அப்படின்னு நாம சில பேரோட டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுதான் சஜ்ஜன சாங்கத்தியம். எப்ப நாம இந்த மாதிரியான விஷயங்களை மத்தவங்க கூட டிஸ்கஸ் பண்றோமோ, ஓ நமக்குள்ள அந்த ஆவல் இருக்கு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுக்கான ஒரு ஸ்டெப்பை நம்ம முன்னாடி எடுத்து வச்சிருக்கோம்னு நமக்கு நாமே புரிஞ்சுக்கிற விஷயங்கள் இது எல்லாமே. அதுக்குதான் இந்த மூணுமே, தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னு ஒன்னோட ஒண்ணு போகுது. அதே சமயத்துல அந்த மௌனம் நமக்கு ஒவ்வொன்னுத்தையும் அழகா நமக்கு அந்த பிரின்சிபல்ஸ்ல கூட நமக்கு சார் நமக்கு கொடுத்திருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இம்பார்ட்டன்ஸ் நமக்கு இந்த மாதிரி புக்ஸ் படிக்கும் பொழுது நமக்கு இன்னும் ஆணித்தனமா நம்மளுடைய அந்த மனசுல நின்னுடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குதான் எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்குமே நன்றி. இப்ப நாம கிரகலட்சுமி மேடம் திருமந்திரத்துல இன்னைக்கு என்ன மந்திரம் சொல்ல போறாங்கன்றத பார்க்கலாமா?
தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்வுல நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான இனிமையான நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்வுல நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான மந்திரம் 8ஆம் தந்திரத்திலிருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மந்திரத்தோட தலைப்பு வரவும் செலவும் அவனறிவானே. நம்ம அந்த இறைத்தன்மையோட அவர் ரொம்ப தொடர்புல இருக்கிறதுனால அதை வந்து ஒரு உருவகமாவே உருவப்படுத்தி தான் சொல்றாரு. ஆனா அவர் பாடல்லையே அதை மறுத்தும் சொல்வார். அந்த சிவன், கிருஷ்ணர், பிரம்மா நம்ம சொல்ற எல்லா நிலையும் கடந்தது அப்படிம்பார். ஆனா குறிப்பிடுறதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை வரணுன்றதுக்காக அவர் உபயோகிக்கிற மாதிரி வார்த்தைகள் தான் இதெல்லாம். வரவும் செலவும்னா என்னது? நமக்கு எதெல்லாம் வரப்போகுது, செலவுனா நம்மளை விட்டு நீங்க போகுது. எதெல்லாம் வரப்போகுது, எதெல்லாம் போக போகுதுன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவன் அறிவான் அப்படிங்கிறார். அதாவது அவனுக்கு தெரியாம எதுவும் நடக்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இப்ப நம்ம ஒரு பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா எல்லாமே அவனுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நமக்கு வந்து எல்லாமே தெரியுமா? அது பெரிய கேள்விக்குறிதான். இன்னைக்கான பாடலை பார்ப்போம். ஆவன ஆவ, அழிவ அழிவன, போவன போல, புகுவ புகுவன, காவலன் பேர் நந்தி காட்டித்து கண்டவன் ஏவன செய்யும் இலங்கு இழையானே அப்படிங்கிறாங்க. எவ்வளவு அழகான ஒரு பாடல் இல்லையா? ஆவன போவனன்னு. இதுல ஆவன ஆவன என்ன அர்த்தம் அப்படின்னா, எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கு. நம்மளுக்கு தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம கிட்ட சக்தி இல்லை. நம்ம நினைப்போம் நம்ம ஏதோ ஒண்ணு மாற்றிட்டோம்னு. ஒருவேளை அதுதான் நடக்க வேண்டியதா இருந்திருக்கும். அதை தான் நம்ம மூலியமா நம்ம நிகழ்த்தியிருப்போம். அது நான் செஞ்சேன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த மாற்றங்கள் கூட ஏற்கனவே முடிவு பண்ணதா கூட இருக்கலாம். இங்க என்னெல்லாம் நடக்குதோ அவை எல்லாம் அழிவ அழிவன. எதெல்லாம் நம்மளை விட்டு போகுதோ, எது நம்ம கிட்ட கிடைக்குது, எது நம்மளை விட்டு போகுது. நிறைய விஷயங்களும் இருக்கு, நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் இருக்கு, எதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கி போகிற விஷயங்களும் இருக்கு. போவன போல எதெல்லாம் போகுதோ அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். புகுவ புகுவன, எது புதிதா வரணுமோ அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறாரு. இதை கேட்கும் போது இந்த பொங்கலுக்கெல்லாம் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு. அது வந்து ஒரு புத்தாண்டோட முதல் மாசமான இந்த பொங்கல்ல என்ன அழகா சொல்றாங்க இல்லையா, நமக்கு வந்து எல்லாமே உள்ள வரணும், புதுசு உள்ள வரணும், அப்ப ஏதோ ஒண்ணு வெளியே போகணும். நமக்குள்ள ஒரு மாற்றம் வருதுன்னா அதற்கு முன்னாடி உள்ள ஒரு நிலை நம்மளை விட்டு நீங்குதுன்னு தான் அர்த்தம். இது எல்லாமே நம்ம பொருள் நிலைன்னு எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
எதெல்லாம் நடக்குதோ, எதெல்லாம் நம்மளை விட்டு நீங்குதோ, எதெல்லாம் நம்மளை விட்டு போகுதோ, எதெல்லாம் நமக்குள்ள வருதோ, இது எல்லாத்துக்கும் காவலன் பேர் நந்தி. இது அத்தனையும் கட்டி காக்கக்கூடிய அந்த காவலன் காட்டித்து கண்டவன். அவனால எல்லாத்தையும் பார்க்க முடியும். அவன் அறியாம இங்க எதுவுமே நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏவன செய்யும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அதற்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை அவன் செஞ்சு கொண்டே தான் இருப்பான். நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க எதுவுமே அக்கறை இல்லாமலாம் கிடையாது. இங்க நடக்கிறது அத்தனையும் அவன் உணர்கிறான். ஏன்னா அவனே தானே வாழறான். அவனோட அனுபவமும் அவனுக்கு உணராம இருக்க முடியுமா? அதற்காக எது செய்யணுமோ அந்த விஷயங்களுக்கான மறு இது வந்து எதை செய்யணுமோ அதுவும் நடந்து கொண்டே தான் இருக்கு. எதுவுமே நிக்கிறது இல்லை. அதை செய்யறவன் யார் அப்படின்னா இலங்கு இழையானே அப்படிங்கிறார். இது வந்து ஒரு ஆசையா சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப வந்து நம்ம வீட்டுல ஒரு பொம்மையை வச்சு குழந்தைங்களாம் விளையாடும். அந்த குழந்தைங்க வந்து பொம்மைக்கு அதிகமா அழகான இதெல்லாம் நல்லா குளிப்பாட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய ஆடைகள், புதிய ஆடைகளை உடுத்தும், நிறைய அணிகலன்களை போட்டுக்கும். அதற்கும் நல்லாவே தெரியும் அது பொம்மைதான்னு. இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆசை. அந்த மாதிரி நம்ம இறைவனுக்கு நிறைய விஷயங்களை செய்யறோம். நிறைய நமக்கு எதெல்லாம் நமக்கு விருப்பமோ அதெல்லாம் இறைவனுக்கு செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறோம். புதிய ஆடைகள், பட்டு ஆடைகள், இல்லை நகைகள், கிரீடம், எதெல்லாம் நமக்கு வந்து அதை போட்டா ஒரு அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கடவுளுக்கு போட்டு பார்க்கிறோம். அதனால கடவுளே அவர் என்ன சொல்றாரு? இலங்கு இழையானேன்ட்டு. அதாவது தங்கத்திலையும் வைரத்திலையும் ஆபரணங்களை அணிந்த ஒரு இறைவனேங்கிறார். நிஜத்துல எந்த ஆபரணமும் அவர் அணியவும் போறதில்ல. அவர் எந்த உருவத்திலையும் இல்லை. உருவம் இருந்தா தானே நீங்க அணிய முடியும். அந்த நிலை நம்ம பார்க்கறதுனால நமக்கு புரியறதுக்கு சொல்ற மாதிரி இருக்கு. இது எல்லாமே அதற்கான விஷயங்கள். இப்போ ஒண்ணு நடந்துருச்சு, என்ன பண்றது? இல்ல நம்மளை விட்டு அது போகுது, இல்ல நமக்குள்ள அது வருகுது, எல்லாத்துக்கும் என்ன செய்யணுமோ அதை அவன் செஞ்சு கொண்டேதான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்சத்து மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துறாரு இல்லையா? அந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை கேட்போம். ஆவன ஆவ, எதெல்லாம் நடக்குதோ, நம்ம சொல்லுவோம் இல்லையா எல்லாமே நல்லாதான் நடக்குதுன்னு, எதெல்லாம் நடக்குதோ, அழிவன அழிவ அழிவன, எதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடியதோ, அதாவது நம்மளை விட்டு நீங்கி போகக்கூடியதோ, போவன போல புகுவ புகுவன, ஒண்ணு போற மாதிரி இருக்கும், இன்னொன்னு உள்ள வந்துகிட்டே தான் இருக்கும். எதுவுமே வந்து நம்மளை நீ விட்டு நீங்கிட்டோம்னா மாறாமலாம் இருக்க போறது இல்லை. ஒண்ணு போகுதுன்னா ஒண்ணு புதியது நமக்குள்ள வருகுது. இதெல்லாம் நடத்துற காவலன் பேர் நந்தி.
அதை பேரை எப்படி வைக்கிறாங்க பாருங்க, காவலன், பயப்படாதீங்கன்ற மாதிரி இருக்கு. அத்தனை விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. காட்டித்து கண்டவன், அவன் எல்லா விஷயமும் மொத்தமும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறான் அப்படிங்கிற அவரோட நிலையை அவர் சொல்றார். ஏவன செய்யும், அதற்கான மறுபடி, அதாவது அதுக்கு தீர்வு, அதையும் அது செஞ்சு கொண்டுதான் இருக்கு. யார் அப்படி செய்யறாருன்னா இலங்கு இழையானே அப்படிங்கிறது, இழையோனே அப்படிங்கிறது வந்து எதை சொல்ல வருது அப்படின்னா, நம்ம ஒரு சிலை ஒரு நிலையை வச்சிருக்கோம் இல்லையா, அதை செய்யறவன் அவன்தான். அந்த ஒரு தங்க ஆபரணம், ஒரு தகதகன்னு இருக்க ஒரு ஒளி போல திலங்குபவன் எடுத்துக்கலாம். இது நகை போட்டாதான் ஒளி வரணும்னு இல்லை. ஏன்னா சிலவர் சொல்லுவாங்க இல்லையா, புன்னகையே மிகப்பெரிய நகைன்னு. அந்த மாதிரி அவனோட உடம்பே ஒரு ஒளிரக்கூடிய உடம்பா இருக்கும். அதை கூட அவர் சொல்லலாம், இலங்கு இழையானே, அந்த ஒளிரக்கூடிய அந்த உடல் உள்ள அந்த இறைத்தன்மை உடையவனுக்கு அத்தனையும் தெரியும். அதற்கான இதுவும் தீர்வும் அவன் கொடுத்து கொண்டேதான் இருப்பான் அப்படின்னு அவர் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. அப்ப வரவும் செலவும் அவனுக்கு தெரியுது. வரவும் செலவும் எப்ப கவனிப்போம்? வீடு நல்லா நடக்கணும்னா, இப்ப வாழ்க்கையும் நல்லா நடக்கணும்னா அந்த வரவும் செலவும் அவனுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. நமக்கும் தெரியணும்னா நம்ம அந்த நிலைக்கு உயரணும்னு அர்த்தம் இல்லையா? இந்த அருமையான பாடலை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இது போல ஒரு பாடலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் மாஸ்டர்.
அற்புதமான ஒரு மந்திரத்தை இன்னைக்கு மேடம் நமக்கு சொன்னாங்க. அதாவது எல்லாமே பழையன உள்ள இருந்தது வெளியே போனாதான் புதுசு வரும், இல்ல புதுசு வருது அப்படின்னாதான் பழசு வெளியில போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? என்ன அழகான ஒரு விஷயம். நம்ம என்ன நினைக்கிறோம், புதுசா வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. அப்ப பழசு போச்சே அப்படின்னு சந்தோஷப்பட மாட்டோமே. நல்லது நடக்கும் பொழுது சந்தோஷம், கெட்டது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா பிரச்சனையாவே வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு, ஒண்ணு போனா ஒண்ணு அப்படின்னு. ஆனா அங்க ஒண்ணு போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம என்னைக்குமே அதை யோசிச்சு சந்தோஷப்படுறதே கிடையாது. அதே மாதிரி எப்படி எல்லாமே நடக்குது அப்படின்னாலும் எல்லாமே நாம தான் இதை டிசைன் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அந்த இறைவன் தான் நமக்குள்ளேயும் இருக்கார் அப்படின்றத நாம நம்புறோம். அப்ப யார் இதை டிசைன் பண்ணிருக்காங்க? நாம தான் டிசைன் பண்ணிருக்கோம். உள்ள இருக்கிற அவனுக்கும் அது தெரியும். அத காவலனா நின்னு அதை பார்த்துட்டு இருக்காரு, சரியா நடக்குதா இல்லையா, நம்ம சரியா கற்றுக்கொண்டு இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு. ஏன்னா நம்ம சரியா கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா என்ன ஆகும், மறுபடியும் பிறவி எடுக்கணுமே. அவர் அதனாலதான் காவலனா நின்னு அதை பார்த்துட்டு இருக்காரு. சூப்பர் இல்லையா மாஸ்டர்ஸ்? நமக்கு இதெல்லாம் பண்றது யாரு அப்படின்னா அந்த கான்சியஸ்னஸ். எப்படி எப்படி இருக்காரு அந்த கான்சியஸ்னஸ் அப்படின்றதுக்கு அழகா அந்த லைட் ஃபார்ம்ல இருக்காரு. அவரு பேரொளியா இருக்காரு. அவருக்கு ஆபரணம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவரே ஒரு ஒளியா இருக்கும் பொழுது இனி எக்ஸ்ட்ரா ஒளி கொடுக்குற ஆபரணங்கள் எதற்கு அவருக்கு?
ஸோ அற்புதமான மெசேஜ் கொடுத்தாங்க மேடம் இன்னைக்கு. ஸோ மாஸ்டர்ஸ், இன்னொரு இம்பார்ட்டன்ட் மெசேஜை நான் மறுபடியும் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். நாம டெய்லி ஈவினிங் வந்து 7ல இருந்து 8 வரைக்கும் அகத்தியர் மகா கஷேத்திரத்துல ஒரு மெகா பிரமிட் வரணும் அப்படின்றதுக்காக தியானம் செஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நேற்றிலிருந்து ஈவினிங் 1 hour meditation இருக்கும். எதுவும் வேற எந்த ஒரு தகவலோ எதுவும் இருக்காது. ஸோ யாரெல்லாம் அதுல கலந்துக்க முடியுமோ தயவு செஞ்சு எல்லாருமே கலந்துக்கோங்க. ஏன்னா நாம ஒரு இந்த விஸ்வ காரியத்துக்காக, இந்த உலக நன்மைக்காக நாம நம்மளால முடிஞ்ச அந்த நேரத்தை அதுக்காக நாம ஒதுக்குறோம். அதுல நம்மளோட நன்மையும் சேர்ந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகம் நல்லா இருக்கும் பொழுது நாம கூட நல்லா இருப்போம். ஸோ யாருக்கெல்லாம் முடியுமோ தயவு செஞ்சு அந்த செஷனுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஈவினிங் 7 to 8. And உங்களால முடியல அப்படின்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கெல்லாம் தியானம் பண்றாங்களோ, இல்லைன்னா அவங்க புதுசா வராங்கன்னா நோ ப்ராப்ளம், அவங்கள ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஒரு half an hour, 1 hour கண்டிப்பா அதுல உட்காரும் போது அவங்களுக்கு கண்டிப்பா அந்த வித்தியாசம் அப்படின்றத அவங்களால உணர முடியும். அந்த 1 hour கூட்டு தியானம்ன்றது ஒரு 10 நிமிஷம் மாதிரி தான் தோணும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு ஆழமான தியானம். ஸோ எல்லாருமே அதுல கலந்து கொள்ளுங்கள். Thank you friends. இந்த இது எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அதோடைய லிங்க்ஸ் வரும்.
Thank you.
இப்ப நீங்க காலை மலர் ஜாயின் பண்ணிருக்கீங்க இல்லையா, இதே லிங்க் தான் அந்த ஈவினிங் 7 to 8 கூட. ஸோ இதே லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். இது வந்து 41 டேஸுக்கு தான் இருக்கும். சங்கல்ப தியானம் அப்படின்றது ஸ்டார்டிங்ல ஒரு 2 மினிட்ஸ் நாம அந்த சங்கல்பத்தை சொல்லுவோம், தியானம் எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லுவோம். அதே சமயத்துல இது வந்து ஒரே சங்கல்பமா இருக்கணும். இப்ப நமக்கு என்ன வேணுமே நம்ம மீண்டும் மீண்டும் அதையே தான் நினைச்சு நினைச்சு நாம அதுக்கு எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நாம இந்த மெகா பிரமிட் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக நாம பிசிக்கலா வரணும் அப்படின்ற, ஆல்ரெடி அங்க சூக்ஷ்மமா அந்த பிரமிட் இருக்கு, அதனாலதான் நம்மளால அதை உணர முடியுது. அது பௌத்திக வடிவம் எடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நாம இந்த சங்கல்ப தியானம் 41 நாட்கள் சங்கல்ப தியானம் அப்படின்னு சொல்லி நாம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு 2வது நாள். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கலன்னா கூட இன்னைக்கு இப்ப நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க இல்லையா இந்த காலை மலர் நிகழ்ச்சிக்கு, இதே லிங்க் தான் ஈவினிங்க்கும், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க மாஸ்டர்ஸ். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you.